Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம கொசுக்களை இயற்கையான முறையில் எப்படி வந்து சாகடிக்கலாம் அப்படின்ற டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நிறைய பேர் கொசுக்கள்னால அவஸ்தைப்படுவாங்க. அதுவும் ஏரியாவுக்கு ஏரியா சில கொசுக்கள் வந்து சின்னதாக இருக்கும், பெருசாக இருக்கும். சில கொசுக்கள் வந்து என்ன தான் நம்ம மருந்து, அதாவது கொசு மருந்தே கடைகளில் விற்கக்கூடிய கொசு மருந்தே அடித்தாலும் சாகிறது இல்லை, அதுலேயும் அது வந்து பிழைச்சி வந்து நம்மளை வந்து கடிக்குது. ஆனால் இன்றைக்கி நான் ஒரு சின்ன ப்ராடக்ட்டு வெளியில் போகும்போது கிடைச்சிது எனக்கு. அது நான் வாங்கி பயன்படுத்தி பார்த்தேன். அது உண்மையிலே ரொம்ப அருமையாக அந்த கொசுக்களை ஒரு அஞ்சே நிமிஷத்தில் சாகடிச்சிடுது. அதனால நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வர்றது கிடையாது. முக்கியமாக முக்கியமாக பார்த்தீங்கன்னா வீசிங் ட்ரபிள் இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. குழந்தைங்க இருக்கிற குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கூட இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக அந்த கொசுக்கள் செத்துடுது. அதுக்கப்புறம் அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. கொசுவத்திலாம் சில டைம் நம்ம ஏற்றி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரூமில் இல்லை வெளியில் ஏற்றி வச்சாலும் அதனுடைய புகை வந்து நம்ம துணி மடித்து வச்சிருந்தா கூட அந்த துணிகள் எல்லாமே வந்து படிஞ்சிரும். அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த துணியை நம்ம வந்து அணியும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் அப்படியே நம்மளை தொடர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா தலைவலி அந்த மாதிரி இருக்கும். பட் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாது. அந்த மாதிரி நான் ஒரு கொசுவத்தி ஏற்றி வச்சு அதுலேருந்து வந்து விழுந்த கொசுக்கள் தான் இது. அது என்ன கொசுவத்தினா, இது வந்து ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. கண்டிப்பாக இதை நான் பயன்படுத்தி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. என்னுடைய வியூவர்ஸ் வந்து பயன்பெறட்டுமே அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு இது காமிக்கிறேன். அதனால தான் நான் சொல்கிறேன், இது மறுபடியும் சொல்கிறேன், ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. அதனால தான் அதனுடைய பிக்சர் இல்லாமல் உங்களுக்கு இந்த வத்தியை வந்து நான் காமிச்சிருக்கேன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை தான். இது எந்த விதமான கெமிக்கல்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாகவே எல்லா கொசுவத்தி கொசு மருந்துகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில் வந்து அந்த பாய்சன் சொல்லிட்டு ஒரு சிம்பிள் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் இதில் அந்த மாதிரி கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல்னு போட்டிருக்கு. இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய ஸ்மெல் வந்து நல்ல ஒரு நறுமணம் இருக்குது. நம்ம வீட்டில் நார்மலாக ஊதுபத்தி ஏற்றி வச்சிருந்தா என்ன மாதிரியான ஸ்மெல் வருமோ அந்த ஸ்மெல் தான் இருக்குது. அப்படி என்ன இதில் பொருட்கள் சேர்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நொச்சி இலை, அதுக்கப்புறம் துளசி, கற்பூரம், லெமன் கிராஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பொருள் சேர்த்துருக்காங்க. அதாவது லெமன் கிராஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இலை இருக்குது, அதை சேர்த்துருக்காங்க. இந்த நாலும் சேர்ந்த ஒரு கலவையாக ஊதுபத்தியாக தயாரிச்சிருக்காங்க. உண்மையிலேயே அதனுடைய நறுமணம் நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய ஊதுபத்தியினுடைய நறுமண அளவு தான் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. எந்த விதமான பேட் ஸ்மெல் அந்த மாதிரி வரல, எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தலை. இது இப்போ எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நம் மாலை நேரங்கள் அஞ்சரை மணி போல் வந்து கொசு உள்ளே என்ட்ராகும் இல்லையா, அந்த டைமில் கதவு ஜன்னல் எல்லாம் திறந்து வச்சுருங்க. வெளியில் நீங்கள் ஏற்றினாலே போதும். வெளியில் ஜன்னல் புறங்களில் ஒரு இடத்துல ஏற்றி வச்சுக்கலாம். இல்லை எங்கே கொசுக்கள் உங்கள் வீட்டை சுற்றி அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல கூட நீங்கள் ஏற்றி வச்சிடலாம். அதனுடைய புகை வந்து கொஞ்சமாக உங்களுடைய வீட்டு உள்ளே வந்து என்ட்ராகிற மாதிரி மட்டும் பார்த்துக்குங்க. உள்ளே இருக்கிற கொசுவும் சரி, வெளியில் இருக்கக்கூடிய கொசுக்களும் சரி, கரெக்டாக எண்ணி அஞ்சே நிமிஷத்தில் ஃபுல்லாகவே மடிஞ்சு கீழே வந்துடுது. அடுத்த அஞ்சாவது நிமிஷத்தில் அந்த கொசுக்கள் எல்லாமே வந்து செத்துடுது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டை பெருக்கிட்டு வெளியில் அந்த அந்த குப்பைகளை வந்து வெளியில் போட்டுடலாம். ஆனால் வந்து இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் உணவுப் பொருட்கள் எதுவுமே நீங்கள் சாப்பிட வேண்டாம். உணவுப் பொருட்கள் திறந்தும் வைக்க வேண்டாம். எதுக்காகனா கொசுக்கள் வந்து அந்த பறந்து வந்து டக்குன்னு வந்து கீழே வந்து விழுந்துடுது, அந்த மடிஞ்சு போயிடுது. ஸோ அதை ம நம்ம உள்ளே என்ட்ராயிடும் இல்லையா, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க.
நான் மறுபடியும் சொல்கிறேன், இது ஸ்பான்சர் ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. இது பேர் வந்து கம்ஃபர்ட்னு இருக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இல்லைனா மளிகை கடைகளில் எல்லா இடத்துலையுமே ஈஸியாக கிடைக்குது. ஊதுபத்திலாம் வச்சுருக்காங்களே அந்த இடத்துல சில டைம் வச்சுருக்காங்க. இல்லைனா வந்து அந்த கொசுவத்திலாம் வச்சுருக்காங்களே அந்த இடத்துல சில டைம் வச்சுருக்காங்க. நீங்கள் கடையில் கூட கேட்டு வாங்கி பாருங்கள், உங்களுக்கு அருமையாக இருக்கும். வேறு பிராண்டு இருக்குது, அது எனக்கு கரெக்டாக தெரியல. பட் இந்த பிராண்ட் வந்து உண்மையிலே அருமையாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்றளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.